அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரவுக்குறி. அதாவது ஏதேனும் ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு ஐவகை இலக்கணத்தில் அதனை பற்றிய தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு நம்பி அகப்பொருளில் இடம்பெறுகின்ற இரவுக்குறி பற்றி காண இருக்கின்றோம். அதாவது இரவுக்குறி என்றால் என்ன, இரவுக்குறியினுடைய விரிவுகள், இரவுக்குறி இடையீட்டினுடைய வகைகள் என்று முழு தகவல்கள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரவுக்குறி பார்த்தீங்கன்னா குறி இடம் தான் என்ன? முதல்ல தலைவனும் தலைவியும் சந்தித்துக் கொள்கின்ற இடம் குறியிடம். பகற்பொழுதில் சந்திக்கும் இடம் பகற்குறி, இரவு பொழுதில் சந்திக்கும் இடம் இரவுக்குறி. இதுதான் அடிப்படையான கருத்து. இந்த குறியில வந்து இடையீடும் ஏற்படுவது உண்டு. அதாவது அடையாளம்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த வந்து தெரிவு செய்து குறித்து கொள்வார்கள். அந்த இடத்தில் தலைவனும் தலைவியும் சந்திப்பார்கள். அந்த இடத்தின் வந்து அடையாளம் அப்படிங்கிறது தான் குறி என்கின்ற சொல் இங்கே ஆளப்படுகின்றது. சரிங்களா? பகலிலோ இரவிலோ தலைவன் தலைவியை சந்திப்பதற்காக குறிப்பிடப்பட்ட இடத்தில் சந்திக்க முடியாதபடி இடர்பாடுகள் ஏற்படும். அதற்கு குறி இடையீடு என்று பெயர். பகல் குறியிலும் இரவு குறியிலும் வெவ்வேறு காரணங்களால் இந்த இடர்பாடு ஏற்படலாம். ஆக குறினா என்ன, இரவு குறியீடு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்ப இரவு குறி, இதனுடைய வகைகள் 9 பாருங்களேன். வேண்டல், தலைவன் தலைவியை மறுபடியும் சந்திக்க விழைந்து தோழியிடம் இரவுக்குறி வேண்டி பேசுதல். நம்ம ஏற்கனவே கடந்த பதிவில் நம்ம பார்த்தோம். பாங்கியினால் மட்டும்தான் இது வந்து இந்த செயலானது நடைபெறும். அதனால தோழிகிட்ட தலைவன் கேட்கிறாரு, எப்பா நான் தலைவியை சந்திக்க விரும்புகிறேன், என விருப்பமாக இருக்கிறது என்று அவனிடம் வேண்டி பேசுதல். ரெக்வஸ்டன் சொல்லுவோம் இல்லையா, அது. அச்செய்தியை தோழி தலைவியிடம் கூறுதல். மறுத்தல், தோழியும் தலைவியும் தலைவனது வேண்டுகோளை மறுத்து விடுதல், இல்லை சந்திக்க முடியாது அப்படின்னு. உடன்படுதல், தோழியும் தலைவியும் தலைவனது வேண்டுகோளை ஏற்று இரவு குறிக்கு உடன்படுதல். சரி ஓகே நம்ம சந்திக்கலாம் அப்படின்னு. கூட்டல், தோழி தலைவியை அழைத்து சென்று இரவு குறிக்கு உரிய இடத்தில் விட்டு விட்டு வருதல். கூடல், அதாவது கூட்டல்னாக்கும் ஒரு கூடுதல் ஏற்படுத்துவதற்கான, அதாவது பிறவினை, அதனால் கூட்டல் என்கின்ற சொல் இங்கே ஆளுகின்றார் நம்பியகப்பொருள் ஆசிரியர். சரிங்களா? கூடல், தலைவனும் தலைவியும் இரவுக்குரிய இடத்தில் கூடி மகிழ்தல். பாராட்டல், இரவுக்குறியில் நிகழ்ந்த புணர்ச்சியின் பின் தலைவன் தலைவியை புகழ்தல். தலைவன் தந்த பரிசினை தோழி புகழ்தல். சரிங்களா? அடுத்து பாங்கியர் கூட்டல், இரவுக்குறியில் கூடி மகிழ்ந்த தலைவன் காத்திருந்த தோழியிடம் தலைவியை ஒப்படைக்க அவள் தலைவியை இல்லத்திற்கு அழைத்து செல்லுதல்.
அடுத்து உயங்கல். உயங்கல்னா வருத்தம்னு அர்த்தம். இரவுக்குறியை சந்திப்பதற்கு தலைவன் வரும் வழியில் உள்ள இடையூறுகளை எண்ணி தலைவி வருந்துதல். அதனை கண்டு தலைவனும் வருந்துதல். என்னடா நம்மளை சந்திக்கிறதுக்காக தலைவன் வருகின்றார், ஆனா அவர் வர வழியில இந்த மாதிரியான இடையூறுகள்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி தலைவி வருந்துதல். அதே போன்று தலைவனும் வருந்துதல். அடுத்ததாக நீங்கள் தோழி தலைவியை குறியிடத்தில் விட்டுவிட்டு நீங்குதலும் தலைவன் தலைவியை கூடி பின் நீங்குதலும் ஆகியன நீங்கள் எனப்படும். ஆக இரண்டு, அதாவது தலைவன் வந்த உடனே தலைவிட்ட தலைவியை கொண்டு விடுறா இல்லையா, அந்த இடத்துல ஒரு நடைபெறுகின்ற ஒரு நீங்குதல். அடுத்து ரெண்டாவது தலைவன் என்ன செய்வான், தலைவியை வந்து தோழிகிட்ட ஒப்படைத்து அவன் நீங்குவான். எனவே இந்த இரண்டாவது வகையான நீங்கள். சரிங்களா? இந்த இரவுக்குறியினுடைய விரிவுகள் பார்த்தீங்கன்னா 27 இருக்கின்றனப்பா. அதாவது தலைவன் இரவுக்குறியை விரும்புதல், தலைவன் வரும் வழியில் இரவில் வர ஏற்றது அன்று என தோழி கூறுதல். ஏன் நீ வர வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாய் தொல்லை இருக்கும், இல்லை யாராவது பார்த்துருவாங்க அப்படின்னு அதனால இரவில் வருவதற்கான ஏற்றதன்று. தலைவனும் தான் வரும் வழி எளிதானது என வலியுறுத்து. தலைவன் என்ன செய்வான், அப்படிலாம் இல்லப்பா ரொம்ப எளிதாதான் இருக்கு, நான் வாரேன் அப்படின்னு சொல்லுவான். தலைவனும் தோழியும் அவரவர் நாட்டு அணிகலன் பற்றியும் அதன் சிறப்பையும் பேசுதல். அணிகலன் அப்படின்னாக்கும் நாட்டினுடைய வளத்தை பற்றி, ஆறு, மலை, கடல், பூ வகைகள் இது பற்றியெல்லாம் என்ன செய்வாங்க, அவங்கவுங்க நாட்டினுடைய இதை பெருமையாக பேசிக்கொண்டு இருத்தல். தோழியின் கருத்தை முதலில் உடன்படாத தலைவி தன் நெஞ்சோடு பேசுதல், பிறகு உடன்பட்டு தோழியிடம் பேசுதல். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கொஞ்சம் ஊடல் கொள்வா தோழிகிட்ட. அப்ப முகம் கொடுத்து பேச மாட்டாள் தலைவி. அதுக்கப்புறம் தோழி என்ன செய்வா, அவள் மனம் மகிழ் மாதிரி பேசின உடனே உடனே தலைவி வந்து தோழியிடம் மீண்டும் பேசுவாள். அதே தான் இது. சரிங்களா? தலைவி இரவுக்குறி உடன்பட்டதை தோழி தலைவனிடம் கூறுதல். தாய் உறங்கி விட்டாளா என்பதை தோழி கண்டறிதல். பாருங்க என்ன மாதிரியான இதெல்லாம் வருதுன்னு பாருங்க. அம்மா தூங்கிட்டாங்களா அப்படின்னு பாக்குறா தோழி. தலைவன் வந்திருப்பதை தோழி தலைவியிடம் கூறுதல். தலைவன் வந்துட்டான் அப்படின்னு சொல்லுவா. தலைவியை குறியிடத்துக்கு தோழி அழைத்து செல்லுதல். அங்கு விட்டு விட்டு திரும்புதல். அதான் நீங்கள்னு பார்த்தோம்ல, அதான். தலைவன் தலைவிக்கு முன் தோன்றுதல். அப்போ இவ்வளவு நேரமா என்ன செய்வான், ஒரு இடத்துல மறைந்திருந்து இருப்பான். இப்ப தலைவி வந்து நின்னதுனால தலைவன் வெளியே வந்து அவள் எதிரில் தோன்றுதல். வரும் வழியில் இடர்பாடு கூறி தலைவி வருந்துதல். அவளை தலைவன் தேற்றுதல். நீங்க வர வழியில இப்படி எல்லாம் இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி தலைவி வருந்துவா. உடனே என்ன செய்வான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்லி அவளை தேற்றுதல். புணர்தல், அதன் பின் புகழ்தல். ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். இரவு குறியில் இனி வாராதே என்று தலைவி தலைவனை தடுத்தல். தலைவன் தலைவியை அவள் வீட்டிற்கு செல்ல விடுதல். தோழி தலைவியை மீளவும் இல்லத்திற்கு அழைத்து செல்லுதல். இப்ப தலைவன் கொடுத்ததுனால தலைவியை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு செல்லுகின்றாள் தோழி. தோழி தலைவனை இரவுக்குறி விளக்குதல். இனிமே தோழி என்ன செய்யறா, நீ இரவுக்குறி வராத அப்படின்னு சொல்லி அவ அதனை தவிர்க்க செய்கிறாள். தோழியினுடைய சொல் கேட்டு தலைவன் மயங்கிட்டா, என்னடா இப்படி சொல்றாளே அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு மனது. தோழி தலைவனிடம் தலைவியின் மனத்துயர் கூறுதல். அதனால என்ன செய்யறா தோழி வந்து, இல்ல தலைவி வந்து நீங்க இந்த மாதிரி இரவு நேரத்துல வர்றது இந்த வழியில இத்தனை இடர்பாடுகள்லாம் இருக்கு அப்படின்னு ஏற்கனவே தலைவி வருந்தி இருக்கின்றாள் என்பதனை தோழி தலைவனிடம் கூறுதல். தலைவன் சென்று தன் இருப்பிடம் சேருதல். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு தலைவன் தன் ஊர் பக்கம் திரும்புறது. சரிங்களா? இப்ப இரவுக்குறி இடையீடு அது என்ன? தலைவன் தலைவியை இரவு நேரத்தில் இரவுக்குறியை சந்திப்பது சில காரணங்களால் தடைப்படும். அதனை இரவுக்குறி இடையீடு என்பர். இரவுக்குறி இடையீட்டினுடைய வகைகள் பார்த்தோமானால் இரண்டு. ஒன்று அல்ல குறி, இன்னொன்று வரும் தொழிற்கு அருமை. அப்படின்னா என்ன மீனிங் நம்ம பார்ப்போம். அல்ல குறி அதாவது இரவுக்குறியை சந்திக்க வரும் தலைவன் தன் வருகையை அறிவிக்க சில செயல்பாடுகளை நிகழ்த்துவான். அவை அடையாள குறியீடுகள் ஆகும். அவன் என்ன செய்வான், தான் வந்துட்டேன்ற அடையாளமாக ஒண்ணு இந்த விசில் அடிக்கிறது, இல்ல பறவை மாதிரி குரல் எழுப்புறது, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு செய்வான். அதன் பேர் தான் அல்ல குறி. அதாவது இரவு நேரத்தில் வருகின்ற அந்த குறி. ஆனால் அது அடையாளம் அல்லாத அப்படிங்கிறதுனால அல்ல குறி அப்படிங்கிறாங்க. பறவை போல ஒலி எழுப்புதல், தண்ணீரில் கல் எறிதல், இளநீரை பறித்து போடுதல், ஏதேனும் ஒன்றை நிகழ்த்தி தலைவன் வந்து நான் வந்துட்டேன் அப்படிமா. ஏன்னா சில நேரங்கள்ல வந்து தலைவன் வருகின்ற வழி ரொம்ப கடினமானதா இருந்தால் ஒன்று அவன் வராமலே போகும், அல்லது அவன் வருவதற்கு தாமதமாகும். அப்போ இந்த மாதிரியான ஒரு அடையாளங்கள் நிகழ்த்துறதுனால ஓகே தலைவன் வந்துட்டான் அப்படின்ற அந்த வருகையை உறுதி செய்தல். அதை உணர்ந்து தலைவியும் குறியிடத்திற்கு சென்று கூடுவாள். சில சமயம் மேற்சொன்ன அடையாள செயல்பாடுகள் வேறு காரணத்தினால் அல்லது வேறு ஒன்றினால் அல்லது இயல்பாக நிகழ்ந்து விடுவதுண்டு. பறவை போல ஒலி எழுப்புதல்னு சொன்னோம் நம்ம. பார்த்தா திடீர்னு அந்த நேரம் பார்த்து ஏதோ ஒண்ணு திடீர்னு ஒரு பறவை வந்து ஒலி எழுப்பிடும். ஐயோ அப்ப தலைவன் வந்துட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி தலைவி வேகமா போவா. அது வந்து இயல்பாக நடத்தல். இளநீரை பறித்து போடுதல். சில நேரங்கள்ல காத்து அதிகமா இருந்ததுன்னா அந்த காத்து ஆட்டத்துல என்ன செஞ்சிரும், இளநீர் கீழே தொப்புன்னு விழும். இந்த மாதிரி என்ன ஆகும், இயல்பாக நிகழ்ந்து விடுதல். ஆனால் தலைவியோ அதை தலைவன் நிகழ்த்திய அடையாளமே என கருதி குறி இடத்திற்கு சென்று தலைவனை காணாமல் திரும்பி விடுதல். சரிங்களா? இது இந்த மாதிரி நடந்ததுனால தலைவி என்ன செய்வா, தலைவன் வந்து விட்டான் என்று கருதி சென்றவள் ஐயோ தலைவன் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி ஏமாற்றுடன் திரும்பி வருதல். தலைவனும் அவ்வாறே வந்து தலைவியை காணாது காரணமும் புரியாது திரும்பி விடுவான். எப்படி பாருங்க, ஏன்னா அங்க வந்து பார்த்தா தலைவன் இல்லை. அதனால தலைவி திரும்புறதுனால அதன் பிறகு வந்த தலைவன் என்ன செய்வான், என்னடா தலைவி போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அவனும் என்ன காரணம் தெரியாமலே திரும்பி விடுதல். இதன் பெயர் அல்லகுறி படுதல் எனப்படும்.
சரிங்களா? இதனுடைய விரிவுகள் பார்த்தோமானால் 12. இறைவிக்கு இகுளை இறைவு உணர்த்துயி தான் குறி மருண்டமை தலைவி அவட்கு உணர்த்தலும் வாங்கி தலைவன் தீங்கெடுத்து இயம்பலும் புலந்து அவன் போதலும் புலர்ந்தபின் வருங்கலம் தலைவி கண்டு இரங்கலும் தன் துணைக்கு உரைத்தலும் தலைமகள் அவலம் பாங்கி தணித்தலும் இறைவன் மேல் பாங்கி குறிப்பிழைப்பு ஏற்றலும் இறைவி மேல் இறைவன் குறிப்பிழைப்பு ஏற்றலும். ஒருத்தர் மேல ஒருத்தர் பழி சொல்லி கொண்டு இந்த மாதிரி தப்பா போச்சு அப்படி என்று கூறுதல். இறைவி அப்படின்னா தலைவின்னு அர்த்தம். இகுழை என்றால் தோழி என்று பொருள். இந்த இடத்துல இறைவு அப்படின்னு சொல்லி சொன்னா தலைவன் அர்த்தம். சரிங்களா? அவள் குறி மருண்டவே அவள் அவர்க்கு இயம்பலும், அவன் மொழி கொடுமை சென்று அவள் அவட்கு இயம்புதலும், என் பிழைப்பு அன்றன்று இறைவி நோதலும் என 1 11. எப்படி சொல்றாரு பாருங்களேன் நம்பிய பொருளாசிரியர். 11 அப்படின்னா என்ன அர்த்தம்? 11. அது கூட ஒன்றுன்னு சொல்லியிருக்காரு. 1 ஆக மொத்தம் கூட்டினோமானால் 12. அல்லக்குறி என்பவை 12 ஆகும். அதனுடைய விரிவுகள். சரிங்களா? அதாவது தலைவன் வருகை தோழி தலைவி சொல்லுதல், தனக்கு அல்லகுறி பட்டது என்று தோழியிடம் தலைவி கூறுதல், தலைவன் தீங்கு செய்தான் என தோழி கூறுதல், அல்லகுறி பட்டது அறியாத தலைவன் தலைவியை காணாமல் வருந்தி திரும்புதல். சரிங்களா? இப்ப அடுத்ததாக வரும் தொழிலுக்கு அருமை. அதெல்லாம் வரும் தொழிலுக்கு அருமை. அருமை அப்படின்னாக்கும் ரொம்ப அருமையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது கிடையாது. கடினமான, அரிதான, அதான் ரேர்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அருமை என்கின்ற பொருள். உண்மையான பொருள் வந்து அதுதான். இப்ப வரும் தொழிலுக்கு அருமை அப்படின்னாக்கும் தலைவன் வந்து காண வருகின்றான் தலைவி, அதற்கு என்னென்ன செயல்கள்லாம் கடுமையாக அல்லது கடினமாக இருந்தன என்பதுதான் அருமை என்ற சொல்லாட்சியை பயன்படுத்துகின்றார் நாற்கவிராச நம்பி. சரிங்களா? இரவு குறியில் தலைவியை காண தலைவன் வருவான். அப்படி வரும் வழியில் சில இடையூறான நிகழ்ச்சிகள் நிகழும். அதனால் இரவில் வரும் செயல் எளிதாக இருக்காது. இந்த எளிதாக இருக்காது அப்படின்ற சொல்லுதான் வந்து அருமை என்று கூறுகின்றார். சரிங்களா? அரிதாகவே அமையும் இதையே வரும் தொழிலுக்கு அருமை என்று கூறுவர். பாத்தீங்கன்னா இதனுடைய விரிவுகள் மொத்தம் 7. என்னென்ன? தாய் துஞ்சாமை, தலைவனுடைய தாய் உறங்காமல் இருப்பாள். என்னென்ன இடையூறுகள் பாருங்க. நாய் துஞ்சாமை, ஊர்ல இருக்க நாய் தூங்காது, அது என்ன செய்யும்? ஆளுங்க சத்தம் கேட்டா என்ன செய்யும்? லொல்லுன்னு குறைச்சிட்டு இருக்கும். அடுத்து ஊர் துஞ்சாமை, இந்த தாயும் நாயும் தூங்கினாலும் சரி ஊர்ல இருக்கவங்க தூங்காம இருப்பாங்க. அப்பதான் காத்து நல்லா வருது, வெளியே உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. அப்ப எப்படி தலைவன் வர முடியும் இல்லைங்களா? காவலர் துஞ்சாமை, இரவு காவல் புரிகின்ற நகர காவலர்கள் என்ன செய்வாங்க? துடி அடித்து கொண்டு அவங்கள வந்து பறை அடித்து கொண்டு வருவாங்க. அப்பதான் வந்து ஊர் நகரம் வந்து காவல் மிகுதியாகும்.
அதனால அவன் என்ன செய்வான், எதிர்த்தாப்புல வந்து விடுவான். எதிரில் வருதல். நிலவு வெளிப்படுதல். வெளிச்சம் அதிகமா இருந்தா நடமாட்டம் தெரிஞ்சு போயிடும். அதனால நிலவு வெளிப்படுதல். தலைவன் இரவு குறியில் வருவதற்கு இடையூறாக ஒளி வீசும் நிலவு வெளிப்படுதல். அப்ப ஆளை நல்ல அடையாளம் காட்டும் அந்த நிலவு ஒளி. அடுத்து கூகை குழறுதல், கோட்டான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன செய்யும்? குரல் எழுப்பிடும். அதை கேட்டவுடனே என்ன செய்வா? தலைவி பயப்படுதல். கோழி குரல் காட்டுதல். தலைவன் தலைவி ஆகிய இருவருக்கும் இடையூறாக கோழி குரல் எழுப்புதல். இரண்டு பேரும் என்ன செய்வாங்க? மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா கோழி என்ன செய்யும்? குரல் எழுப்பி விட்டோம். இவைதான் வரும் தொழிலுக்கு அருமை என்பதன் விரிவுகள். சரிங்களாப்பா? ஆக இரவுக்குறினா என்ன, இரவுக்குறியினுடைய விரிவுகள் என்னென்ன, இரவுக்குறி இடையீடு என்ன, அதனுடைய வகைகள் என்னென்ன, இரண்டு வகைகள் நம்ம பார்த்தோம். அல்ல குறிப்படுதல், வரும் தொழிலுக்கு அருமை அப்படின்னு சொல்லி. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன். அவற்றை இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். அடுத்து என்ன பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.